லூஸாக இருக்கு பாருங்க.
கட்டு இருக்கு இல்லையா? இப்போ நாற்று கட்டை பிரிச்சுட்டோம். நாற்று என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி தூக்கி தூக்கி எட்ட எட்ட போட்டுருவாங்க. இந்த பாருங்க, இப்படி போட்டுருவாங்க. இதுக்கு பேர் நாற்று விழாவுதல் பேர். என்னது?
விழாவுதல், நாட்டு விழாவுதல்.
நாற்று விழா. வரிசை நடவுன்னு பேர். என்ன நடவு?
வரிசை நடவு.
வரிசை நடவு. வரிசையாக வைக்கிறதுனால வரிசை நடவு. இதில் இந்த மாதிரி ஒரு நாற்றை எடுத்து, ஒரே ஒரு நாற்றை எடுத்து நட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படி நட்டிங்கன்னா ஒற்றை நடவு. என்னது?
ஒற்றை நடவு.
ஒற்றை நடவு. கொத்தா எடுத்து ரெண்டு இல்லது மூணு இப்படி நிறையா வைக்கிறதுக்கு பேர் கொத்து நடவு. என்னது?
கொத்து நடவு.
இப்போ நடவு நடுறது முடிஞ்சிருக்கு. ஒரே ஒரு அரிசி நமக்கு கிடைக்கணும்னா, ஒரே ஒரு சோறு கிடைக்கணும்னா அதுக்கு பின்னாடி பெரிய உழைப்பு இருக்குது.